சுடுது, ரொம்ப சுடுதுமா. நல்லா இடைய இடைய.
நான் தான் கை வச்சு.
Hello friends, welcome back our channel. ரெண்டு நாளாக வந்து எல்லோரும் உடம்பு சரியில்லை. எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்புறம் பட்டுக்கு உடம்பு சரியில்லை. பட்டுக்கு டேப்லெட் வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி ஓகே, பரவாயில்ல. அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி அம்மாவுக்கு ரொம்ப நாளாகவே வந்து முட்டி முட்டிலாம் வலிக்குது சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நாட்டு வைத்தியம் தான் செய்ய போகிறோம். என்னென்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, எருக்கஞ்செடியில் இருக்க இலையை எடுத்து அதை எண்ணெயில் காய்ச்சி வச்சாக்கா முட்டி வலிலாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்களா. ஸோ அதனால் எருக்கஞ்செடியிலேருந்து இலையை பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். அதை வந்து எண்ணெயில் காய்ச்சி அதை அம்மா முட்டியில் வச்சு அது சும்மா அப்படியே கட்டு மாதிரி துணியெலாம் போட்டு சுற்றி வச்சு அது எப்படி இருக்குன்ட்டு அம்மா கிட்டே கேட்போம். அம்மாவும் ரெடியாக உக்காந்துருக்குறாங்க. பட்டு துணி துவைக்கிறாங்க. இப்போ அந்த இலையை எடுத்து காய்ச்ச காய்ச்ச போகிறோம். அது எப்படி காய்ச்சி அம்மாவுக்கு எப்படி காட்டுறதுன்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். எருக்க இலை அம்மாவுக்கு வந்து முட்டி லைட்டாக கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஏன்னா வீக்கமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு ஆறு இலை பறிச்சு வந்துருக்கேன். ஏன்னா முட்டி சுற்றி வைக்கணும். அந்த எருக்க இலையில எண்ணெயை தடவி காசணும். நம்ம விளக்கு இல்லை கேஸ் ஸ்டவ் இல்லை அடுப்பு அதில் நம்ம விளக்கு ஏற்றிப்போம். ஓகேவா? என்னடா இது காத்தடி,
நல்லா ஏற்றி விட்டுக்கு.
என்ன கிரியே ஏற்றி வைப்போம்.
அதுதான் அதில் காய்ச்சாங்க, விளக்கு கூட ஏற்றக்கூடாதுன்னு சொன்னேன். ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
ஏன் விளக்கு ஏற்ற கூடாது?
என்ன மண் விளக்கு தான் சாமிக்கு முக்கியமான விளக்கு. நம்ம விளக்கு ஏற்றலாமா?
என்ன இப்போ
ம் ஒன்றும் தெரியாது.
இந்த இலையில தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணும் சமைக்கிற எண்ணெயை தவிர நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் தடவி அவங்க காய் அதாவது சு சுடணும்.
தேங்காய்
அதில் இது ஃபுல்லாகவே ஊற்றணுமா? ஏம்மா?
ஊற்றி ரெண்டு பக்கமும் தடவிக்கு, ஃபுல்லாக ஊற்றுறது இல்லை.
ஆ
அப்படி த தடனாலே.
இதோ இப்படி தானே
ஆமாம், ரெண்டு பக்கமும் தடவிக்கு அதே எண்ணெய் போதும். வதக்கினாலே எண்ணெய் ஒழுகுற மாதிரி இருக்கும்.
எண்ணெய் ஒழுகுமா?
அதுமாரி தான் இருக்கும், ஒழுகுற மாரி.
சரி,
ரெண்டு பக்கம் அப்படி பூசிக்க வேண்டியதுதான். அது அதுக்கு தனித்தனியாக ஊற்றுறாங்க. ஒரு பக்கம் ஊற்றி ரெண்டு பக்கமும் தடவை வேண்டியது.
தடவியாச்சு.
ம்
இந்த vlog எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, இத்தனை நாளாக நம்ம வந்து விலாக்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு ரசிக்கும்படி இல்லையா ஒரு சிரிக்கிறதுக்கு அந்த மாதிரி vlog போட்டிருப்போம். இந்த vlog வந்து அம்மாவுக்கு முட்டி வலி, அதனால் அம்மாவுக்கு சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்ட்டு. அதனால் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இதை பார்த்து வேறு யாராவது இந்த மாதிரி முட்டி வலி அந்த மாதிரி முட்டி ஏதாவது கொஞ்சம் வீக்கமாக இருக்கா அப்படின்னாக்கா இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல. ஸோ அதனால தான் வந்து இந்த விலாகை போடுறேன் நான். அம்மா கேப் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு, இல்லை ஒரு ஒரு ஒரு
மறுநாளைக்கு சரியாயிடுமா?
ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு கூட கேட்போம். ஓகேவா? இப்போ இலையெல்லாம் எண்ணெய் தடவி எண்ணெய் தடவி வைக்கணும். ஒரு ஆறு இலை எடுத்துக்கிறோம்.
இந்த திட்டமாக கா காட்டுறேன் நான்.
நம்ம ஏற்றின அகல் விளக்கில் இதை எடுத்து காசுறோம். அப்படியே வாசனை வருது.
சூடா வச்சு எப்படி முட்டியில வைக்க முடியும்?
வெத வெதன்னு வைமா கை தாங்குற பதத்துக்கு நான் ஒன்று வாங்கி வைக்கிறேன்.
நான் காசு காசு தரப்பட்டு நீ அப்படியே அம்மா காலில் வை. இந்தா இந்த இது ஒன்று வச்சு சுட போகுது, பார்த்து பக்குவமாக வை.
கட்டு கட்டு
சுடுதான்னு பாக்குறேன்.
அடுத்தது சுடுறேன், அடுத்தது சுடுறேன் நான்.
ஐயோ சூடே இல்லை, காய்ச்சி கொடு,
சுடவே இல்லை ஒண்ணுமே. சூடே இல்லை. காய்ச்சி கொடு.
கொஞ்சம் சூடு காட்டி கொடுன்னா
சுத்தமா சூடே இல்லை.
ம்
ஆஹா.
நடுத்த பேர் எப்படி காட்டணும் தெரியுமா?
ஆ
இப்படி கையில் பிடிச்சின்னு இப்படி காட்டணும். இப்படி காட்டி இப்படி தான் இப்படி வைக்கணும்.
ஆ
பாக்கெட் பண்ணுவல்ல, மிக்சர் பாக்கெட்டு, அது மாதிரி இப்படி இப்படி
அப்போ நீ அந்த மாதிரி காட்டி எடுத்து போய்
அப்படி காட்டிட்டு சூடு இருக்குதான்னு பார்த்தா அப்படி
பண்ணணும்.
மிச்சர் பாக்கெட் பாக்கெட் பண்ணுற மாதிரி.
வைக்கணும்.
அது மிச்சர் பாக்கெட் அப்போ நீ பாக்கெட் பண்ண போகிற.
இது கஷ்டமா விளக்கு இங்கே எடு, காசுற இது இங்கே எடு, நானே காட்டுறேன்.
ம் இந்தா ம் இந்த விளக்கு.
தெரியாதுடா உனக்கு, இப்படிதான் காட்டணும். ஆ குழந்தைக்கு நீ வெத்தலை கித்தலை வதக்கினா எப்படி வதக்குவோம்?
ஆ
விளக்குல இப்படி தான் வதக்கணும். ஆ
நீ இன்னும் சொன்னேகிரி மிச்ச.
ஆ
மிக்சர் பாக்கெட் பண்ணுவோம்ல,
ஆ
இந்தா இப்போ தொட்டு பார்த்து போடுமா.
விளக்குல காமிச்சு.
சின்ன
ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவோடைய கால் வந்து பாருங்கள் முட்டியில்.
ம் ம் முட்டியில் வைக்கணும், முட்டியில் முட்டியில்.
அம்மா சூடாக இருக்கு போதுமா? நல்லா முட்டியில் வை, மேலே மேலே.
ம் தான்
அடுத்து இலைய காசு இந்த எடுத்து.
ம்.
நல்லா காசு கை சுட போகுது.
கையெல்லாம் சுடாது.
அம்மாவுக்கு வந்து ரொம்ப முட்டி டேமேஜ் ஆகிட்டு ஏந்திரிக்கவே இல்லை இன்றைக்கி, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சொன்னாங்க எருக்கம் இலையை காய்ச்சி எண்ணெய் தடவி காய்ச்சி முட்டியில் வச்சு அப்படியே ஒரு துணி போட்டு சுற்றி விட்டு
சுத்தமாக எழுந்து நடக்க முடியல. முட்டி போல போல நான் அப்படி ஸ்ட்ராங்கே இல்லை, செம்ம வலி வலிக்குது.
நல்லா காசு.
திருப்பி காசுமா இரு, இன்னும் பயமாக இருக்குது உனக்கு. இந்த நான் காசு தரேன். எருக்க இலை விஷக்கல்லிலாம் ஊனிட்டா கூட
ஆ ம்
செங்காங் செங்கல்லி அரைக்கல்லி அடுப்பில் போட்டு நல்லா சூடு ஏற்றோன்னு சுட்டுக்குனியா?
ம் ஆ
அம்மா த தலை சுடுது.
ஒரே இடத்துல சூடு ஏறுது மாமா.
இரு இரு போதுமா?
ஆ அந்த மாதிரி தலை கருப்பாக ஆகணும் இல்லைம்மா.
அந்த செங்கல்லி சூடு காட்டி எருக்க இலையை வச்சு குதிகாலை வச்சு மெரிப்பாங்க.
ம் ம்
மெரிச்சா அந்த நீர்லாம் இழுத்து சரியாக போயிடும்னு.
ம்
அதுமாரி தான் பழகுது இதுவும். இது மணால் தெரிஞ்சிருந்தால் எப்பயோ கொஞ்சம் வச்சு கட்டியிருக்கலாம். இப்போ தான் தெரிஞ்சுது நம்மளுக்கு. எருக்க இலையில ஒரு மூலிகை இருக்குது. இந்தாம்மா போடு, அப்படியே போடு.
ம் ஆ இது பிடிங்க.
ரொம்ப சூடாக வைக்கக்கூடாது.
இங்கேயா?
ஆ
ஓகே.
வச்சிரு வச்சிரு. முதல்ல தான் அதிகமாக சுட்டுருது.
ம் இதெல்லாம் எதுக்கு இந்த வேலைலாம்? ஒழுங்கா ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணியிருக்கணும்ல.
இரா நல்லா
வச்சு பார்ப்போமே.
ஹாஸ்பிட்டல்.
ஆஸ்பத்திரி நான் ஆஸ்பத்திரி ஏற்றி டைம் விட்டும் போயிட்டேன்.
இது நீர் இழுக்குமா?
ஏற்றி டைம் விட்டும் போயிட்டேன். ஆஸ்பத்திரியில் இருக்கும் இந்த செக்கப் பண்ணும் அந்த செக்கப் பண்ணும் எல் ஒரு ஒரு நாளாக இழுக்கடிக்கிறாங்க. இதை வச்சு பார்ப்போமே.
இந்த இலை தான் சூடு அதிகமாக வச்சிருது. இது இங்கே ஒன்று போடு. திருப்பி வதக்கி தட்டா ஒப்பிச்சிடுமா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நல்லா சூடாக போட்டுக்கினேன்.
நீ தான் சூடாக முதல்ல நான் கரெக்டாக வச்சேன்.
கொஞ்சம் விரல இருக்கு, விரல் தாங்குற பார்த்துக்கு வையின்னா
தொட்டு பாரு,
விரல் தாங்குற பார்த்துக்கு வைம்மா, சரியா இருக்கும்.
எல்லா வேலையுமே போட்டுடலாமே. ஏம்மா
ம் இப்படி ரெண்டு தழை, இப்படி ரெண்டு.
நீ கரெக்டாக வந்து என்னென்ன சாப்பிட்ணுமோ அதை தான் சாப்பிட்ணும். ரெண்டு நாள் இருக்குது மூணு நாள் இருக்குதுல மீதி இருந்தாக்கா அதை கீழே போட்டுடணும். வீணாகிடும் எடுத்து சாப்பிட்டாக்கா அந்த மாதிரி தான் ஆகும்.
ஆ அதான் மூட்டு வலி வந்துடுதா?
உடம்பு கண்ட்ரோலாக இருக்கணுன்னாக்கா அன்னன்னைக்கு செஞ்சு அன்னை அன்னைக்கு தான் சாப்பிட்ணும். வேஸ்ட் ஆகுதுன்னு மறுநாள் மறுநாள்லாம் இருந்தால் எடுத்து சாப்பிடுவியா?
ஐயோ ஆள் முட்டி வலிக்கும் சாப்பிட்றதுல போய்.
ஆமாம், முட்டி வலி எதனால் வருது? அது சுகரால் தான் அதுவும் வருது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு பொருளை அன்றைக்கே சமைச்சு சாப்பிட்றணும்ல. எங்கள் அம்மா அந்த பொருள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு மறுநாளாக இருந்தாலும் அதை அப்படியே வீணாக்காமல் சாப்பிடுவாங்க. அது வந்து பண்ணக்கூடாது. வேறு யாருன்னா கூட சாப்பிட்லாம். சுகர் இருக்கவங்களாம் அந்தமாதிரி சாப்பிட்லாமா?
இங்கே இங்கே
சப்பாத்தி சாப்பிடுனாலும் சாப்பிட மாட்டாங்களாம். மூணு வேளை சோறு தான்.
இங்கே இங்கே ஒன்று காய்ச்சி இங்கே போட்டுக்க.
ம்.
மூணு வேளை சோறு சாப்பிட்டா எப்படி முட்டி வலி சரியாகும், முட்டி வீக்கெல்லாம் சரியாகும்? சோறு பைத்தியம் எங்கள் அம்மா.
இது இப்போ இன்னைக்கே சரியாயிடுமா?
ம் சரி.
இன்னைக்கு
பொழுதுவ வெடிஞ்சு எழுந்திருக்கு பார்த்து எப்படி இருக்குது? நல்லா
அது எப்படி சரியாகும்? ஒரு நாள் வச்சாலும் சரியாகாது. ரெகுலராக இதை கண்டினியூ பண்ணணும்.
ரெகுலர் என்ன டெய்லியுமே வைப்பாங்க இதையே?
ஆமாம்,
அப்படி இல்லை,
வைக்கணும் தான். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு
ரெண்டு
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு
தொடர்ந்து
மூணு நாள் அதான் சொன்னேன்.
வச்சு பார்ப்போம். ம் ஆமாம், வச்சு பார்ப்போம் எப்படி தான் ஆகுதுன்னு பார்ப்போமே.
ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வைக்கணும். அதை இன்னைக்கு ஒரு நாள் வச்சுட்டுலாம் சரியாகாது.
அதுக்கிட்ட இந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம் காட்டு. ஐயோ.
எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரே நாள்லேயே சரியாகாதுமா.
இருமா இருமா, இந்த பக்கம் இப்படி போடு.
தொடர்ந்து எடுத்துட்டாதான் சரியாகும். மேலே துணி போட்டு கட்டிடணுமா?
ஆமாம் ஆமாம். இதுலேருந்து இது வெளில இப்படி ஒட்டிட்டு
ம்
வதங்கிட்டு
ம்
ரொம்ப சூடு ஏற்ற வைக்காத, உன் பேரில் தாங்குற பார்த்துக்கு வை. இங்கே இங்கே ஐயோ சுடுது, ரொம்ப சுடுதுமா. எல்லா இடையும் விட இதான்,
நான் தான் கை வச்சு தான் வைக்கிறேன், அதெல்லாம் சுடலை.
எல்லா எல்லா வேலையை விட இதான் சூடு இலை.
அப்போ தான் சூடாக வச்சாதான் கேட்கும் டக்குன்னு.
கேட்கும் என்ன சூடு கொ கொப்புளிச்சிடும்.
ஏழை அவ்வளோதான்.
என் இலை அவ்வளோதான், துணி வச்சு கட்டிக்க.
ம்
இன்னும் சுற்றி ஒரு மூணு இலை வச்சா கூட பரவாயில்ல தான். சரி, துணி வை.
ம் சேர்ந்து
பட்டை சிசரால் இப்படி கட் பண்ணி விட்டால் தான் கட்ட முடியும்.
ம்
இந்த நூல் வச்சு சுற்றிக்கோ, பக்கத்தில் நூல் இருக்குது பாரு.
ம்
ஆ, அந்த இலை உழாக்கூடாது. நூல் நூல் இருக்குது பாரு பக்கத்தில். அதோ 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 இருக்குது பாரு.
நம்ம என்ன தட்டாக கட்டிக்கிறோம்?
அதான் அதை அது பாரு, அதில் ரவுண்டு வெட்டி அந்த
என்னதுமா
ஆ
அதால் கட்டி விட்டுறான்.
துணியா?
இல்லை இல்லை, இது நூல் அழகாக எடுப்பட்ட டைட்டாக வச்சுக்குமா, ஏன் லூஸ் ஆகிட்டா?
லூஸ் ஆகலை, இது இது அடியில் இருக்குது.
நான் போய் துணி ஏற்றேன்.
டோரு இப்போ இதே கட் பண்ணு.
நான் சிசர் எடுத்துட்டு வரேன்.
இன்னும் சப் இன்னொரு இன்னொரு கிழி கிழிச்சிக்காத. இங்கே ஒரு கட்டு, அங்கே ஒரு கட்டு கட்டி.
டே இங்கே பாரு, இங்கே பாரு, இது ரெண்டாக கட் பண்ணா இப்படி கட் பண்ணு.
ம் கிழிமா அப்படி
ம்.
நடுவுமையமாக கட் பண்ணணும். ஐயோ நடுமையமாக பண்ணு.
சென்டராக கட் பண்ணப்பட்ட. ஆ மக்கி போனது.
இது மக்கி போன துணி.
ஆ கரெக்டாக வருது பாரு.
இப்படி வச்சு இப்படி சுற்றிக்கினே வா. ஒரு முனையை விட்டுட்டு இப்படி சுற்றிக்கினே வா. ம் அதான் ஒரே சுத்தாது.
ஐயா இங்கே சுற்றி இங்கே சுற்றுன்னு
இந்த இந்த இடத்த ஒரே இடத்து சுற்று சுற்றக்கூடாது, இப்படி சுற்றணும்.
ம்.
இலை எல்லா இடத்துலையும் தானே இருக்குது, அது விழாத அளவுக்கு தானே பண்ணணும்.
ம்.
ம் இதையும் இதையும் இப்படி எடுத்து போய் கட்டு போட்டுரு. ஆ அதான் அதான் அதான்.
டைட்டாக இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்கு இருக்கு.
இன்னுமா இருக்கா?
ஆ இருக்குன்னா தான் இருவோம்.
அது எப்படி உழுவான்? நீங்கள் எப்படி இங்கே தானே உக்காந்துருப்பீங்க, ஏந்து நடந்தால் தான் உழுவும். நீங்கள் ஏன் ஏந்து நடக்க போகிறீங்க? அப்படியே உட்காருங்க.
பாருங்க கட்டு. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
ஏந்து நடந்தால் தானே உழுவான்.
நாலே வலி கட்டு போட்டாச்சு.
ம்
நாளைக்கு பாருங்க எப்படி நோவு. நல்லா சூடு சூட வேற எடுத்து வச்சுக்குது. என்ன சூடாக வச்சு கோப்பி கோப்பிச்சு கிப்பிச்சு போதா நல்லா இருக்குதுன்னு பார்ப்போம்.
எருக்கம்பு கட்டு,
எருக்க இலை.
எருக்க இலை,
எருக்க இலை, எருக்க இலை.
ஆமாம்.
எருக்க இலை,
இந்த எருக்க இலை வச்சு அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணுவாங்க. கல் உப்பு போட்டு எருக்க இலை போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு ஏறி அது மேலே நிற்கணும் நைட்டில்.
ஏன்
அதான் கால் வலிக்கு
ஏம்மா என்னமோ புதுசாக சொல்லுது.
கல் உப்பா,
கல் உப்பு போடணும். ஆயா வைத்தியம், பாட்டி வைத்தியம்.
கல் உப்பு எருக்க இலையை போட்டு கொதிக்க வச்சு கல் உப்பு போட்டு அதில் தண்ணியில் நிற்கணுமா?
ம். தழை நிறையா இருக்கணும். ஒன்று ரெண்டுலாம் போடக்கூடாது, இவ்வளோ தழை இருக்கணும். நிறையா நிறையா தலையை பறிச்சுட்டு வந்து தண்ணியில் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு அது மேலே காலை ஏறி நிற்கணும்.
ம்
கால் வலி.
சரி ஓகே, கட்டிக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
ம்.
வலி எப்படி இருக்குதுன்னு அப்புறமா கேட்போம்னா.
ம்
ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகும்.
ஆமாம் கேட்போம்.
என்ன என்ன பண்ணுறது? துளி போட்டுக்கும் சுகருக்காருக்கெல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயந்தரம் இலையை வச்சு கட்டணும். இப்போ மறுநாள் காலையில் பத்து மணிக்கு பிரிக்க போகிறோம். அம்மா பிரிக்கிறாங்க கட்டு. ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு அம்மா கிட்டே கேட்போம். பெரியம்மா பெரியம்மா சுற்றி சுற்றி வச்ச இலை ஒரே இடத்துல வந்து கூட்டிட்டு அப்படியே நீ நடக்க போவன்ற மாதிரி எடுத்து க தழலாக காஞ்சி கருவோடவே ஆயிடுத்து.
கருவாடாக ஆயிடுச்சு. வலி பரவாயில்ல, பாதி அளவு குறைஞ்சிருது.
ஆ பரவாயில்லையா?
ம்
ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டால் இன்னும் சரியாகிடும்னு நினைக்கிறேன்.
இலையே சுத்தமாக காஞ்சு போச்சு.
ம் பரவாயில்லையா?
இப்போ
இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போடுவோம்.
ம்
சரி ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு கட்டை பிரிச்சாச்சு. அம்மாவுக்கு வலி பரவாயில்லையா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போட்டால் இன்னும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog அவ்வளோதான் முடிச்சிக்கலாம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாருக்காவது முட்டி வலி வீக்கம்னாக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata bye bye bye.
bye bye bye.